அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சிறந்த பாதுகாப்பு துவாவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான பொருளை பார்த்துடலாம். முதல்ல, அல்லாவின் பெயரால் பாதுகாப்பு தேடுகிறேன். அனைத்து பெயருடனும் பூமியிலும் வானத்திலும் எந்த பொருளும் இடையூறு அளிக்க முடியாது. அவன் செவியுறனும் ஆவான், நான் நன்கு அறிந்தவன் ஆவான். இது வந்து நூல் அபுதாவத்தில் 4425, திர்மிதியில் 3310இல் இடம்பெற்றுள்ளது. இப்னு மாஜாலையும் 3582இல் இதை இடம்பெற்றுள்ளது. இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய துவாவை காலையிலும் மாலையிலும் 3 முறை ஓதி வந்தாலே போதுமானது. அல்லாஹ் நமக்கு எல்லாமே நன்கறிந்தவன், நமக்கு இடையூறு இல்லாமல் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்ஷா அல்லாஹ் எல்லாமே அவனுக்கு, அவனை அன்றி நமக்கு வேறு எதுவுமே இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய துவா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.